வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindalco Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக ஏதாவது கீ பாயிண்ட் வந்து இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கா, அதோட சம்மரியில் இருக்கான்னு நான் பார்க்குறேன். டிமாண்ட் ஃபார் the aluminium ப்ராடக்ட்ஸுக்கு வந்து அது வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதுலேயும் பர்டிகுலராக நார்த் அமெரிக்காவில் பெவரேஜ் பேக்கேஜிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிவ் செக்டாராக இருக்கலாம், இதுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கு அலுமினியம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதே சமயத்தில் பில்டிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் வந்து இன்னும் அது வந்து இன்க்ரீஸ் ஆகலை அப்படிங்கிறத சப்ரஸராக தான் இருக்குது அப்படிங்கிறத இவங்க நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக நான் பார்த்தேன். அதை மாத்திரம் நம்ம இப்போ ரெஃபர் பண்ணிக்கிட்டோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ளே போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 792ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 790ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆயிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. மாடரேட்லி ஹை ரேட் ஆஃப், நல்ல ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்னே எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன் இயர்ல பார்த்தோம்னா 1.25ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இதில் இவங்க ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 to 4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 4% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு நம்ம பார்க்கும்போது, குவார்டர்லின்னு பார்க்கும்போது அது பாசிட்டிவாக இல்லை, ஃப்ளாட்டாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய quarter Q to Q quarterly ரிசல்ட்டோடைய quarterly performances எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 12.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 21.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 2000 கோடி ரூபா கிட்டக்க, 1900ன்னு வச்சுக்கலாம், 1900 கோடி ரூபா கிட்டக்க இது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 700 க்ரோஸ், 740 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3.3 கோடி 21.1 அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்டர்ல இருக்கு. இதை இபிஎஸோட டிடிஎம் 80ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 3.4 பாயிண்ட் வந்து கூட தான் எடுத்திருக்கிறா. 80 இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. இப்போ இந்த இதுல வந்து ஒரு 15 14 குவார்டர் இருக்கும். அதில் 5 குவார்டர் விலக்கிட்டு நம்ம பாக்கி இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டினியூஸாக 9 குவார்டரை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டே வரான். இதே மாதிரி அவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு பேட்டர்ன் நம்ம எதுவும் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோமா அப்படின்னு சொன்னாக்க நார்மலாக செப்டம்பர் மாதத்துக்கு கம்மியாகிறான இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹைபாதிசிஸ் டெஸ்ட் பண்ணுறோம். அது வந்து நமக்கு ட்ரூ ஆகலை. தென் சப்சிக்வெண்ட்டாக டிசம்பர் மாதத்துக்கு கம்மியாகுதா அப்படின்னு பார்த்தோம்னாக்க டிசம்பர் மாதத்துக்கு நமக்கு 3 வருஷத்துக்கான டேட்டா இருக்கு. 3 வருஷத்துல 2 வருஷம் வந்து நெகட்டிவ் ரிசல்ட் போயிருக்கிறான். ஸோ இப்போ அது அதே மாதிரியே அந்த 2 வருஷத்தோட அந்த இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் போகிற மாதிரியே இந்த வருஷம் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் எடுத்துட்டு எகெயின் திருப்பி ரீகெயின் ஆகும், ரீபவுண்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.77%-ம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தன்னுடைய ஹோல்டிங்ல 0.11%-ம் குறைச்சி வச்சிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.53% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 12.9 ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 56.6 ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 28.1 ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 512, fair price 954, current price 790. Fair price current ப்ரைஸோட ratio 0.83ன்னு வருது. இன்னும் இவன் ஒன்று கூட தொடலை. ஒன்று ரேஷியோ 1ன்னு வந்துச்சுன்னா 954 இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில். சப்போஸ் அவன் வந்து ஒன்றை உடச்சி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் 1.25 ஆயிருந்தா இது வந்து 1193 ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி 1.5 ஆயிருந்தா 1431ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து 0.75க்கு கரெக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து 715 ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது எல்லாமே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ், நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு இது என்ன பிஹேவியர்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 79, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 19.75ன்னு நமக்கு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 16.6. அதோட இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனான 19.75 கூட்டும் போது, 19.75 கூட்டும் போது நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட 3 பாயிண்ட் கூட இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுலேருந்து நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்ன, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதை நமக்கு சஸ்டைன் பண்ணுது எதுனா Q1 Q2ஓட growth rate. Q1 Q2ஓட growth rate 18% growth rate இருக்கு. ஸோ இப்போ அதனால இது மேலே அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைப்பாங்களான்னா அது சந்தேகத்துக்குரியது. சரி, இப்போ நம்ம ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே உடைக்குது அப்படின்னு சொல்லி உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ அதோடைய ஸ்ட்ரென்த் அனலைஸ் பண்ணும்போது Q2 ஓடையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணுறோம். Q2 21.10, average 19.75, 19.75ங்கிறதுனால இப்போ இந்த ஆவரேஜ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இதோடைய ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் லோவாக இருக்குது. அதனால அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டான்னா கொஞ்சம் குவிக் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை சப்சிக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது வந்து ஹையர் லோ அப்படிங்கிற கான்செப்ட்ல அந்த சைக்கிள்குள்ள அது வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் இப்போதான் வந்து ஒரு பெரிஷ் இதை வந்து உடைச்சு ஒரு நியூட்ரல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறான். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது மிட் பாயிண்ட், அதாவது S3 S4 உடைய மிட் பாயிண்ட், S3 அப்புறம் S3 S2 S2ஓட மிட் பாயிண்ட், அப்புறம் நம்ம S2 இதை வந்து நம்ம எடுத்திருக்கிறோம், மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 அப்படிங்கிறது ஆனுவலைஸ்டா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த குவார்டருக்கே வருமா அப்படின்னு சொன்னா வராது. இவங்க கொஞ்சம் ஸ்லோவாக தான் போறான். மோஸ்ட்லி இவங்க mid point to mid point move ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சரி, இப்போ இதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்ப்போம். S3 S4 உடைய மிட் பாயிண்ட் 680லேருந்து 693, S3 803லேருந்து 817, S3 S2 ஓட மிட் பாயிண்ட் 939லேருந்து 956, S2 1091லேருந்து 1109. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைச்சு S3யை உடைச்சு S3 S2ஓட மிட் பாயிண்ட்டை நோக்கி பயணம் ஆயிட்டு இருந்தவன் திடீர்னு கரெக்ஷனுக்குள்ள வந்திருக்கிறான். ஒருவேளை இதுக்கப்புறம் மேலே டச் பண்ண போறானா, இல்லை இவன் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ எல்லாத்துக்குமே இது பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.